நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றொரு தகவல், நிறைய நபர்கள் கோயிலுக்கு போவோம். நான் இன்றைக்கி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிருந்தேன். அங்கே நிறைய குரங்குகள் பசியோடு இருந்தது. அதுங்களுக்கு உண்டான சில உணவுப் பொருட்களை என்னால் முடிஞ்ச ஒரு தௌசண்ட் ருபீஸ் வாங்கி போட்டுட்டு வந்தேன். எனக்கு ஒரு மன திருப்தி. நீங்களும் அந்த மாதிரியான சில செயல்களை செய்யுங்க. கோயிலுக்கு போகும்போது பெட்ரோல் கம்மியாக இருந்துச்சு. பெட்ரோல் பங்கை தாண்டி போயிட்டேன். வரும்போது அடிச்சுக்கலான்னு போனேன், பெட்ரோல் தீர்ந்துருச்சு. தள்ளிக்கிட்டே அஞ்சு கிலோமீட்டர் வந்து அதுக்கப்புறம் பெட்ரோல் போட்டுட்டு வந்தேன். இந்த மாதிரியான சில சோம்பேறித்தனமான செயல்களை யாரும் செய்யாதுங்க. அதுக்கு நாம தான் கஷ்டப்படணும். கோயிலுக்கு போகும்போது கடவுள் இந்த மாதிரிலாம் நம்மளை சோதிப்பாராம். ஒரு பிச்சைக்காரங்களுக்கோ அல்லது ஒரு குரங்குகளுக்கோ அங்கே இருக்கிற மிருகங்களுக்கு ஏதாச்சும் உதவி செய்கிறாரா, மனிதர் நம்மக்கிட்ட உதவி கேட்டு வர்றாரு, அவர் யாருக்கு என்ன உதவி செய்கிறாரு அப்படின்னு எதிர்பார்ப்பாராம். அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் உதவியை செய்யலாம். மைவி த்ரேட்ஸில் இன்றைக்கான அப்டேட் என்னென்னா, நிறைய மக்களினுடைய கேள்வி மைவி த்ரேட்ஸ் ஜிஎஸ்டி suspended ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த செயல் எதுக்கு ஈடான செயல்னு பார்த்தீங்கன்னா, நாலு சக்கரம் இல்லை பஸ்ஸு ஓடுது அப்படின்னு சொல்கிற மாதிரியான செயலுக்கு ஒப்பானது. ஜிஎஸ்டி கட்டாமல் மைவி த்ரேட்ஸ் ரன் பண்ணலை. இந்த வீடியோ பெருசெல்லாம் போட முடியாது, நான் இருக்கிறது வில்லேஜ், அதனால் அப்டேட் ஆகாது. அதனால் சீக்கிரமாக முடிச்சிக்கலாம். இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்கன்னா மைவி த்ரேட்ஸோட பழைய G S T number myv threads media private limited அப்படின்னு ஆரம்பத்தில் இருந்துச்சு. ஸோ அதனுடைய ஜிஎஸ்டி தான் suspended அப்படின்னு வந்திருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறமா நமது நிறுவனம் வந்து மைவி த்ரேட்ஸ் மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணிட்டாங்க. அப்டேட் பண்ணதுக்கப்புறம் புதுசாக ஜிஎஸ்டி நம்பர் வந்திருக்குது. அதை போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைவில் தான் இருக்கும். இந்த பழைய ஜிஎஸ்டி நம்பரை போட்டுட்டு தான் நிறைய நபர்கள் இந்த மாதிரி suspended suspended அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை பற்றி யாரும் கவலைப்பட தேவையில்லை. அவர் சொல்லி தான் ஜிஎஸ்டி கட்டணும் அப்படின்னு மைவி த்ரேட்ஸ் கிடையாது. மைவி த்ரேட்ஸ் ஆல்ரெடி சில விதிமுறைகளை வகுத்து சரியான பாதையில் போய்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் மைவி த்ரேட்ஸ் உறுப்பினர்கள் யாரும் பதட்டப்பட வேண்டிய சூழல் இல்லை. புதிய மார்க்கெட்டிங் அப்படின்னு அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மைவி த்ரேட்ஸ் மார்க்கெட்டிங்னு வந்துச்சு. அதனுடைய ஜிஎஸ்டி நம்பரை போட்டு இப்போ லைவில் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? அதனால் மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இங்கே யாரும் டென்ஷன் அடைய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் உங்களுக்கு மைவி த்ரேட்ஸ் மார்க்கெட்டிங் அப்படின்னு அப்டேட் ஆனதுக்கப்புறம் வந்திருக்கக்கூடிய ஜிஎஸ்டி நம்பரு. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒவ்வொரு ஜோனல் ஆஃபீஸ் இருக்குது, ஒவ்வொருக்கும் ஒரு ஜிஎஸ்டி நம்பர் இருக்கும். அதனால் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சந்தேகம் இருக்குது நீங்கள் கேட்டு தெரிஞ்சு நீங்கள் அப்டேட் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த தேவையில்லாத கமெண்ட்ஸ் பண்ணுறதெல்லாம் இந்த வீடியோவோட கண்டிப்பாக நிறுத்திடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு உண்டான தகவல் தான் நம்ம இதில் கொடுத்துடணும் இல்லையா? அதனால் இப்போ நீங்கள் குரோமில் போயிட்டு இந்த மாதிரி G S T dot G O V dot in அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகும், சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், ஃபைண்ட் எ டேக்ஸ் பேயர் அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் இப்போ நம்ம மைவி த்ரேட்ஸ் மார்க்கெட்டிங் அப்படின்னு ஒரு புது ஜிஎஸ்டி நம்பர் இருக்கு இல்லையா, அந்த ஜிஎஸ்டி நம்பரை நம்ம டைப் பண்ணலாம்.
அதில் என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா double three A B U F M எழுபத்தி எட்டு முப்பத்தி ஆறு கே ஒன் இஜெட் ஐ. இப்படி போட்டிங்கன்னா கீழே ஒரு பாருங்கள், ஒரு கேப்சா மாதிரி அடிக்க சொல்லுது. எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு நூற்றி எண்பத்தி நாலு போட்டுட்டு கீழே இங்கே சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் கீழே வந்துடுச்சு பாருங்கள். மைவி த்ரெட்ஸ் மார்க்கெட்டிங் அப்படின்னு இந்த இடத்துல வந்திருக்கு. கீழே ட்ரேடு நேமு மைவி த்ரெட்ஸ் மார்க்கெட்டிங். எப்போ ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இருபத்தி ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மைவி த்ரெட்ஸ் மார்க்கெட்டிங் பண்ணிட்டாங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் அப்படின்னு தான் இருக்குது. நீங்கள் பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். இது வந்து நேற்று வந்து அப்டேட் ஆகிருக்கு இந்த வெப்சைட்டு. அதனால் நிறைய நபர்கள் பழைய வெப்சைட்டில் எடுத்து போட்டு இந்த மாதிரிலாம் வீடியோ போடுங்க அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்புறவங்க நம்புங்க. மைவி த்ரெட்ஸில் இருக்கக்கூடிய நபர்கள் நம்பக்கூடாது. ஏன்னா மைவி த்ரெட்ஸ் எப்பயுமே ஒரு கரெக்டான டெசிஷன் எடுத்து கரெக்டான முறையில் போயிட்டுருக்காங்க. போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆக்டிவ் வந்துருச்சு. நிறைய பேருக்கு இப்போ தான் ஒரு மன நிம்மதி வந்திருக்கும், பரவாயில்ல நம்ம ஒரு நல்ல கம்பெனியில் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ரஸ் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு காமிக்கும். இதை பற்றி விரிவாலாம் சொல்ல முடியாது, வீடியோனுடைய கால அளவு அதிகமாகிடுச்சு அப்படின்னா அப்லோடு பண்ண முடியாது அப்படின்றதுனால. இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஷோ ஃபில்லிங் டேபிள் அப்படின்னு ஒரு காலம் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல எப்பப்பெல்லாம் பே பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அதை நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் காமிக்கும். சரிங்களா? இதில் இப்போ கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே கீழே போட்டிருக்காங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் டிசம்பர் மாதம் கட்டியிருக்காங்க. இருபத்தஞ்சி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் லாஸ்ட்டு ஜிஎஸ்டி கட்டியிருக்காங்க. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு பத்தொம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேற்றுக்கு தேதியில் வந்து ஜிஎஸ்டி கட்டியிருக்காங்க. எல்லாமே ஃபில்டு தான், இதில் இருக்கிறதெல்லாம் பார்த்தாவே தெரியும். அதனால் இந்த கண்மூடித்தனமாக மைவி த்ரெட்ஸை பற்றி ஏதாவது ஒன்று சொன்னால் நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் வருவாங்க, வியூவர்ஸ் வருவாங்க, அதன் மூலிமா சம்பாதிக்கணும் நோக்கத்தில் பல பேர் பல கருத்து சொல்லுவாங்க. அதெல்லாம் யாரும் இதுக்கப்புறமா பார்த்துட்டு ஜிஎஸ்டி சஸ்பெண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா தயவுசெய்து என்னுடைய சேனலில் பார்க்குறவங்க யாரும் இந்த கேள்வியே கேட்காதீங்க. சரிங்களா? யார் சொன்னாங்களோ ஜிஎஸ்டி சஸ்பெண்டுன்னு அவங்கக்கிட்ட போயிட்டு இந்த நம்பர்லாம் கொடுத்து சர்ச் பண்ணி பாருங்கள் சார், வருதா இல்லையா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கேளுங்க. உங்களுடைய நேரத்தையும் வீணாக்கிட்டு மற்றவங்களுடைய நேரத்தையும் தயவுசெய்து யாரும் வீணாக்க வேண்டாம். மைவி த்ரெட்ஸ் மார்க்கெட்டிங் அப்படின்ற புது ஜிஎஸ்டி நம்பரில் சஸ்பெண்டு கிடையாது, ஆக்டிவில் தான் இருக்குது. இதை விட டீட்டெயிலாக உங்களுக்கு யாருமே இனிமேல் சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஜிஎஸ்டி கட்டாமல் ரன் பண்ணக்கூடிய அவசியம் மைவி த்ரெட்ஸுக்கு கிடையாது அப்படின்றத இது மூலிமா சொல்லிக்கிறேன். இதை பற்றி இன்னொரு வீடியோ கூட பெருசாக போடலாம். அப்போ நீங்கள் இன்னும் தெளிவான டீட்டெயிலாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போதைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்க கொள்ளக்கூடியது என்னென்னா மைவி த்ரெட்ஸினுடைய ஜிஎஸ்டி கரண்ட்டு டேட்டில் இருக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபஸ்ட்டு காலத்தில், சரிங்களா? டிசம்பர் மாதத்தினுடைய அந்த ஜிஎஸ்டியை பத்தொம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இங்கே மேலே இதை பார்த்துக்கிட்டு தான் நிறைய பேர் suspended suspended அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பீங்க. ஆக்டிவில் தான் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. பழைய நம்பரை வச்சுக்கிட்டு suspended வருது அப்படின்னு போட்டிங்கன்னா சஸ்பெண்ட் தான் வரும். புது நம்பர் வந்து my V three ads marketing அப்படின்ற பேரில் இருக்குது. ஸோ இனிமேல் யாரும் my V three ads G S T பண்ணலை அப்படின்ற கொஷினை யார்கிட்டையுமே கேட்கக்கூடாது அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். குறை சொல்லக்கூடிய நபர்களுக்கும் இது ஒரு புரிதலாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் நம்ம வீடியோ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளை ஒரு புதிய my V three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.